அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா அன்றைக்கி எங்கள் தோட்டத்தை பார்த்தீங்க. இது எங்கள் வீட்டில் உள்ள டைகர். இது வந்து நம்ம கவாத் பண்ணோம். அதுக்கப்புறம் தழுப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து சின்ன செடிகள், ஒரு கொஞ்சம் செடி இருக்குது. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். சரியா? கவாத்து முடிஞ்ச அந்த கவாத்து முடிஞ்ச ஒரு தளிர் மருந்து அடித்தோம். இந்த செடி இது சின்ன செடி தான், நல்லா பெரிய செடிகள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. இந்த தடவை நீங்கள் போன வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. சரியா? நல்லா தளிர் எப்படி இருக்குது பாருங்கள். போன தடவை எப்படி இருந்துச்சு, இப்போ பாருங்கள் அப்படியே பச்சையாக தெரியுதா? போன தடவை அப்படியே பிளாக்காக இருந்துச்சா? அது கட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த மாதிரி இருந்திருக்கும். பாருங்க. இப்போ இதுக்கு ஒரு இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா பூச்சி வெட்ட ஆரம்பிச்சிருச்சு. இது இந்த இந்த இலையை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. தெரியுதா? தெரியுதா? அந்த ஒரு பாதி இலை இல்லாமல் இருக்குது பாருங்க. தெரியுதா? என் விரல வைக்கும்போது தெரியுதா உங்களுக்கு? இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த செடியை பார்த்தீங்கன்னா தெரியும், ஹோல் இருக்கா? இது வந்து பூச்சி வெட்ட ஆரம்பிக்குது. இப்போ தளரும் வரப்போது பூச்சி வெட்ட போகுது. பூச்சி இதில் ஒரு கருப்பாக இருக்கா தெரியுதா? இந்த இது ஒரு கொசு பறந்துட்டு இருக்கு பாருங்க. உங்களுக்கு இதில் மொபைலில் சரியாக தெரியாதுன்னு நினைக்கிறேன். இதில் இல்லை தெரியுதா கருப்பாக? இந்த மாதிரி பூச்சி வர ஆரம்பிச்சோம். இது மாதிரி என்ன இருக்கா? அப்போது இதுக்கு வந்து நம்ம மருந்து அடிக்கணும். நல்லா இருக்கும். முருங்கெல்லாம் வளர்ந்துச்சு பாருங்க, வெட்டி விட்டது நல்லா வளர்ந்துச்சு. அதனால் இன்னும் வெட்ட வேண்டியிருக்கும். சின்ன செடிலாம் நல்லா வளர்ந்துச்சு. அது என்ன தெரியும். நம்ம சீசன் ஆரம்பிக்கிற டைம் இது பார்த்திங்கன்னா. ஆனாலும் பனி இருக்குது. ஒரே ஒரு பூ பூத்துருக்கு, பூத்து விரிஞ்சிச்சு. ஏன்னா ஒரு பூச்சி யூஸ் இல்லை, அதனால் பறிக்காம விட்டுட்டோம். வரும், இனிமேல் தான் வரும். அடுத்து அடுத்த வீடியோவில் இதில் மொட்டு இருக்குது பாருங்க. இந்த மொட்டு வந்து ஒரு மாதிரி வளையும், நோய் தாக்கிடுச்சுன்னு அர்த்தம். சரியா? நோய் தாக்கிட்டுனா இந்த மாதிரி வளைஞ்சிரும். பூ பெருசாக இருக்காது, ஒரு மாதிரி கோடப்பூ மாதிரி ஒழுங்காக விரியாது. அப்போது புழு இதில் வெட்ட ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். இது பூ தெரியுதா? அழகாக இருக்காது. நான் அடுத்த தடவை உங்களுக்கு அதுக்கு நம்ம ஒரு மருந்து அடிக்க போகிறோம். நிறைய செடிகள் இருக்குது. தளிர் மருந்து தளிர் மருந்து அடித்தோம், அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி இருக்குது. இல்லைன்னா கொஞ்சம் லேட்டாகி வரும், ரொம்ப லேட்டாகி வரும். ஒரே ஈவனாக வந்தால் தான் நல்லா. இதெல்லாம் பூ வர ஆரம்பிச்சிச்சு. ஆனாலும் ஒரு இந்த போடையில் பாருங்கள், குச்சி மாதிரி ஆகிட்டு பாருங்க. இந்த மருந்து அடித்தா தான் அது நல்லா பூ வந்து டக்குன்னு கொடுக்கும். ஒரே ஒரு குட்டி பப்பாளி வச்சுருக்கோம், எப்படி வளருதுன்னு தெரில. பார்ப்போம் எப்படி வளருதுன்னு பார்ப்போம். செல்லாம் முதல்ல எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா? போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். எல்லாம் குச்சி குச்சாக இருக்கும். இப்போ பாருங்க, நல்லா எப்படி இருக்கு பாருங்க. நான் இதுக்கு மருந்து அடிக்க போகிறேன். அது என்ன மருந்துங்கிறதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். பழைய மருந்தை நான் அடுத்த தடவை காமிக்கிறேன். நல்லா வளர்ந்துருச்சு, செடி வளர்ந்துருச்சு. அப்பப்போ பூச்சி தாக்குதல் மட்டும் இருக்கும். மல்லிகைப்பூ செடியில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா வர்ற வருமானம் கெமிக்கல் வாங்குறதுக்கு எங்களுக்கு சரியாக போகும் பாதி பார்த்திங்கன்னா. ஆனால் வருமானம் டெய்லி இன்கம் வரும், வராமல்லாம் போகாது. பட் ஆனால் பெருசாக அதில் இது பண்ண முடியாது. ஆனால் ஒரு இன்கம் உங்களுக்கு வந்துடும். பார்த்தீங்களா? இது வந்து இப்போ தான் தாக்க ஆரம்பிக்குது. இதுக்கு தான் நம்ம மருந்து அடிக்கணும். இது வந்து நோய் உங்களுக்கு எப்படி வருது இதுதான்.
இதுதான் ஒரு மருந்து. ஒரு மூணு மருந்து கொடுத்துருக்குறாங்க கடைக்காரங்கிட்ட கேட்டோம். இந்த மூணு மருந்து உங்களுக்கு என்னங்கிறது நான் காமிக்கிறேன். செடி இதில் வந்து ரொம்ப ரிஸ்க்கான விஷயந்தான். பாருங்க, பூச்சி இப்போ தான் உங்களுக்கு தெரியுதா? கருப்பாக புள்ளியாக முட்டை விட்டுருக்கு பாருங்க, தெரியுதா? இதுதான் நோய். இப்போ தான் ஆரம்பிக்குது, புதுசாக ஆரம்பிக்குது. அதுக்கு முன்னாடி மருந்து அடித்தா தான் இது சரியாக வரும். பாருங்க, நிறையா நல்லா ஆனால் தளிர் வந்துடுச்சு. இப்போ தான் குருத்து பூச்சி ரொம்ப தாக்கும் இதில். அதுக்கு ஒரு நாலு மூணு மருந்து வாங்கியிருக்கோம். ஒரு பூஸ்டர் ஒன்று நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது மருந்து பார்த்தீங்கன்னா என்கவுண்டர்னு சொல்லி மருந்து. கிட்டத்தட்ட ஐம்பது மில்லி தான். ஆனால் ரேட்டு சரியான ரேட்டு. எங்கிட்ட எவ்வளோ பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா மருந்து. பார்த்தா பயமாக இருக்கா? எலும்பு கூட மாதிரி ரொம்ப மோசமான மருந்து, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் இந்த மருந்தை நீங்கள் பார்த்துக்கோங்க. இது மல்லிகைப்பூ செடியில் பூச்சி விட்டுக்க இது ஒரு மருந்து. அது போக இன்னொன்று, இந்த பெரிய பூச்சிகளாக இருக்கும் தெரியுமா, அதை வெட்டுறதுக்கு லோக் ஃபைவ்னு சொல்லி மருந்து கொடுத்துருக்காங்க. தெரியுதா? இந்த பூச்சி பெருசாக இருக்கும். இந்த பெருசாக அதை கொல்றதுக்கு இந்த மருந்து. இது கொஞ்சம் கம்மி தான். விலை பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி நாலு ரூபா. நீங்கள் கடையில் கூட பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த பெரிய பூச்சிலாம் தெரியல, நல்லா பெருசாக இருக்கும், இலையெல்லாம் திருட்டு உருவிடும். அதை பார்த்துக்கோங்க. சரியா, எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு பூஸ்டர் ஒன்று, பூக்கிறதுக்கு ஒரு பூஸ்டர். ஏன்னா இப்போ வந்து தேவைப்படும். அதுக்கு வந்து க்ரோத் வந்து ரொம்ப அதிகமாக தேவைப்படும். இது நூறு மில்லி நூறுரூவா. இப்போ பாருங்கள், ஒரு லிட்ரு ஆயரூவா. ஒரு லிட்டர்லாம் வாங்க முடியாது, நம்ம கம்மியான விலையில் வாங்கிடுறோம். சரியா, நூறுரூவா. பென்ஸ் பேர். இது ஒவ்வொரு கம்பெனி ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நீங்கள் இதில் கான்டாக்ட் நம்பர்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள், உங்களுக்காக காமிக்கிறேன். ராமையன்பட்டி. இது இங்கே உள்ள லோக்கல் ப்ராடக்ட், கேலக்ஸி பயோடெக். இதோட கான்டாக்ட் நம்பர்லாம் இங்கே தான் இருக்குது, பார்த்துக்கோங்க.
எக்ஸ்பைரி டேட்லாம் கொடுத்துருக்குறாங்க. சரி, இது வந்து எல்லாமே காய்கறி எல்லாத்துக்கும் அடிக்கலாம். ஆனால் காய்கறிக்கு தயவு செய்து யூஸ் பண்ணாதீங்க. என்ன காரணம்னா நம்ம சாப்பிட்றது இதெல்லாம் கெமிக்கல் தான். என்னது தான் சொன்னாலும் கெமிக்கல் தான். வீட்டுக்கு தேவையான இது வந்து நாங்கள் பூஞ்செடிங்கிறதுனால வேறு வழி இல்லாமல் அடிக்கிறோம். உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மருந்து. சரியா? இந்த மூணு மருந்து பார்த்துக்கோங்க. பென்ஸ் ஒன்று, சரியா? க்ரோத் ப்ரொமோட்டர்னு சொல்லி இருக்குது. இது வந்து பூச்சிக்காக என்கவுண்டர் அப்படின்னு சொல்லி ரேட்டு சரியான ரேட்டு ஐம்பது மில்லி முந்நூறுரூவானா பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு லிட்ரு ஆறாயிரரூபா வரும். இதோட ரேட்டு வந்து சரியான ரேட்டு, பார்த்து வாங்கிக்கோங்க. சரியா? இது மேனுஃபேக்சர் எங்கன்னா சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ளது. சரியா? நுங்கம்பாக்கம். கான்டாக்ட் நம்பர் இதில் இருக்குது பாருங்கள். கான்டாக்ட் அட்ரஸ் இது இருக்குது, பார்த்துக்கோங்க. சரியா? லோக்கல்லே கிடைக்கும். எல்லா மருந்து கடையிலையும் என்கவுண்டர் கிடைச்சா கிடைக்கும். நல்ல பூச்சி மருந்து. இது வந்து பெரிய பச்சை புழு, பச்சை புழுக்காக உள்ளது. சரிங்களா? இதெல்லாம் ரேட்டு கம்மி. இருக்கையிலே இந்த என்கவுண்டர் தான் ரொம்ப ரேட்டு ஜாஸ்தி. சரியா? ஒரு லிட்டரு ஆறாயிரரூபா. இந்த மூணு மருந்து தான் இப்போ யூஸ் பண்ண போகிறோம். நம்ம பார்த்தோம்ல, அந்த ஒவ்வொரு பூச்சிகளுக்கும் இந்த மூணு மருந்து தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். சரிங்களா? அடுத்த வீடியோவில் எப்படி பூத்துருக்குங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். சரிங்களா? ஓகே, பாய்.